தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்க இருக்கிறது. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை பாஜக நடத்தப் போகிறது என்ற தகவல் வெளியான உடனே திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் கதற தொடங்கிட்டாங்க. அன்னைக்கு கதற ஆரம்பிச்சவங்க இப்பவும் கதறிட்டு தான் இருக்காங்க. காவல்துறை மூலமாக அனுமதிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அதற்கு பிறகு நீதிமன்றம் சென்று நீதிமன்றம் சில கேள்விகளை திமுக அரசுக்கு கேட்டாங்க. திருமாவளவன் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கீங்க, விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக மாபெரும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடந்திருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி அங்கங்க பொதுக்கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் கட்சி பொதுக்கூட்டம் போடுறாங்க, வைகோ அண்ணன் பொதுக்கூட்டம் போடுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுகவே அறநிலையத்துறை சார்புல முருகர் சம்பந்தமா வந்து ஏதோ ஒரு விழாலாம் எடுத்திருக்கிறாங்க, அதுல சேகர் பாபுலாம் கலந்துகிட்டு இருக்காரு. இப்படி திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் நிறைய பொதுக்கூட்டங்கள் போடுறாங்க, மாநாடு போடுறாங்க, அதற்கெல்லாம் நீங்கள் அனுமதி கொடுக்கிறீர்கள். பாரதிய ஜனதா கட்சி ஒரு முருக பக்தர்கள் மாநாடு நடத்தும் பொழுது காவல்துறை ஏன் அனுமதி கொடுக்க மறுக்குதுன்னு ஒரு கேள்வியை கேட்டு, அதற்கு பிறகு நிபந்தனைகளுடன் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு அனுமதி கொடுக்கிறோம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ வெற்றிகரமாக இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடக்க போகிறது. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு போட்டியாக எதிராக நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு மனித சங்கிலி பேரணியை நடத்த போறாராம். இப்ப அந்த மனித சங்கிலி பேரணியில நம்ம அண்ணன் என்னென்னலாம் செஞ்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா நீங்க விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. சோ இப்ப நம்ம திருமாவளவன் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, மதசார்பற்ற மனித சங்கிலி பேரணி அப்படின்னு ஒரு பேரணியை கொண்டு வர்றாரு இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு எதிராக. அந்த பேரணியில யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்களுடைய கூட்டாளியான இந்த ஆளூர் ஷானவாஸ் இருக்காரு இல்லையா, அவரு, அப்புறம் அவர் கூப்பிட்டா இஸ்லாமியர்கள்லாம் வந்துருவாங்க. இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கூட சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு பேரணியை திருமாவளவன் அவர்கள் நடத்துகிறார். அதற்கு பெயரு மதசார்பற்ற மனித சங்கிலி பேரணியா. மதசார்பற்ற அப்படின்னா அந்த இடத்துல மதமே இருக்கக்கூடாது. ஏன் இஸ்லாமும் கிறிஸ்தவமும் வருது? இதுல திருமாவளவன் அவர்கள் யாரை வைத்து கட்சி நடத்துகிறார்? விடுதலை சிறுத்தை கட்சியில 99% யார் இருக்காங்க அப்படின்னா தமிழர்கள், சைவ பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பெரும்பான்மையானவர்கள் இந்துக்கள், பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இந்துக்கள், அவங்க தான் மெஜாரிட்டியா இருக்காங்க. அப்படி இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய மக்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய திருமாவளவன் எதற்காக இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கூட சேர்த்துக்கிட்டு நான் மதசார்பற்ற மனித சங்கிலி பேரணி நடத்த போறேன்னு சொல்லணும்? இதை யாரை ஏமாத்துறதுக்கு அப்படின்னா அவருடைய கட்சி தொண்டர்களான பட்டியல் சமுதாய இந்துக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல். இதை வந்து சைவ பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன்னா தமிழ் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் திருமாவளவனை நம்பி ஏமாந்தது போதும் அப்படிங்கறத தான் சொல்ல வரோம். இப்போ இந்த திருமாவளவன் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஆளூர் ஷானவாஸ்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. ஆனால் அவருடைய சொந்த கட்சிக்காரங்களுக்கு திருட்டு பட்டம் கொடுக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, கம்பி எல்லாம் தூக்கிட்டு போயிடுறீங்க அப்படின்னு இப்ப சமீபத்துல நடந்த பொதுக்கூட்டத்துல திருமாவளவன் பேசுறாரு. நம்ம கட்சிக்கார தம்பிங்கெல்லாம் வரீங்க, கம்பி எல்லாம் தூக்கிட்டு போயிடுறீங்க, சேர் எல்லாம் தூக்கிட்டு போயிடுறீங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கட்சிக்கார பசங்களுக்கே வந்து திருட்டு பட்டம் கொடுக்கிறார். அப்ப இந்த தொண்டர்கள் வாக்களித்து தான் நீங்கள் எம்பி ஆயிருக்கீங்க, இந்த தொண்டர்களை காட்டி தான் என்கிட்ட வந்து இத்தனை தொண்டர்கள் இருக்காங்க, இத்தனை சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க கூட்டணி வைக்கிறீங்க. அந்த கூட்டணிக்கு உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டும் வருது, அதுலதான் நீங்க சொகுசு வாழ்க்கை வாழுறீங்க. அப்போ இந்த சமூக மக்களுக்காக திருமாவளவன் என்ன செய்தார் அப்படின்னு நாம எடுத்து பார்த்தா அங்க ஒண்ணுமே இல்லை, பூஜ்ஜியம். பட்டியல் சமுதாய மக்களுக்காக நல்லது செஞ்சவங்கன்னு நீங்க லிஸ்ட் எடுத்தீங்கன்னா இவங்க யாரையெல்லாம் வந்து ஜாதி வெறியன்னு சொல்லி திருமாவளவன் இவங்கெல்லாம் வந்து யாரையெல்லாம் ஜாதி வெறியர்கள் கெட்டவர்கள்னு காரணம் காட்டுறாங்களோ அவங்க தான் அதிகமாக இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு நன்மை செய்தவர்களாக இருக்கிறார்கள். நீங்க வரலாற்றை எடுத்து பாருங்க. இப்போ இந்த திருமாவளவன் அவர்கள் கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களை இஸ்லாத்திற்கு மாற்றுவதற்கும் கிறிஸ்தவத்திற்கு மாற்றுவதற்கும் ஒரு ஏஜென்ட்டாக, நடுவுல இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டாக செயல்படுகிறார் திருமாவளவன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதனாலதான் சொல்றோம், பறையர் சமூக மக்கள் கொஞ்சம் விழிப்படைய வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திராவிடத்திற்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இவர்களினுடைய நோக்கமே வந்து தமிழ்நாட்டுல இந்து மதம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய காமன், அதாவது எப்படி சொல்றா பொதுவான நோக்கம், சரிங்களா? ஆனா அதே நேரத்துல தமிழர்களின் வாக்குகள் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என்பதிலும் இவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். அதனாலதான் பிற சமூகத்தோடு அண்ணா வந்து சண்டையை மூட்டி விட்டுட்டே இருக்கிறார். நம்ம ஆளுங்க வந்து 10 கேஸ் வாங்கணும், 20 கேஸ் வாங்கணும், ஒவ்வொருத்த மேலேயும் 10-20 கேஸ் இருக்கணும் அப்படின்லாம் வந்து அண்ணா பேசுறாரு. சோ இப்படியெல்லாம் வந்து இந்த சமூக மக்களை வைத்து திருமாவளவன் பிழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனா விசுவாசம் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்லாத்திற்கும் கிறிஸ்தவத்திற்கும். இப்ப இந்த முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது அவருக்கும் வந்து பிரச்சனை தான். ஏன்னா பட்டியல் சமுதாய மக்களும் முருகனை வணங்கக்கூடிய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். அப்படி தமிழ்நாட்டுல தமிழர்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே முருகனை வணங்கும் பொழுது தமிழர்களின் கவனம் என்பது பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி நகரும். இன்னொரு பக்கம் சீமான் அண்ணா வேற முருகனை வச்சு அவர் வேற ஒரு பக்கம் பட்டை கிளப்பிட்டு இருக்காரு. அவரும் ஒரு பக்கம் முருகன் முருகன்கிறது, இன்னொரு பக்கம் கல் இறக்குறது, இந்த மாதிரி திமுகவுக்கு எதிராக அவரும் வந்து அவரால் முடிஞ்ச நிறைய விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி வர்றவங்க போறவங்க எல்லாம் திமுகவை போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல.
இதனால எப்படி இதையெல்லாம் சமாளிக்கிறது? ஒரு பக்கம் பாஜகவை சமாளிக்கணும், இன்னொரு பக்கம் சீமான சமாளிக்கணும், இன்னொரு பக்கம் அதிமுகவை சமாளிக்கணும். இப்படியெல்லாம் பல கட்சிகளையும் சமாளிக்க வேண்டிய தேவை என்பது திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் இருக்கிறது. இந்த மாதிரி கடுமையான எதிர்ப்புகள் தேர்தல் நெருங்க நெருங்க வந்துகிட்டே இருக்கு இல்லையா? இதை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும். இப்ப இந்த முருகர் மாநாடு சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா பாஜக உண்மையிலேயே ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா தமிழ்நாட்டுல கடவுளுக்கு ஆதரவாக ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு பிரம்மாண்ட பேரணியோ நீங்க அவ்வளவு எளிதாக நடத்திவிட முடியாது. இப்போ ஒரு இஸ்லாமியர்கள் எளிதாக பேரணி நடத்தலாம், அவங்க ஒரு பொதுக்கூட்டம் நடத்தலாம், கிறிஸ்தவர்கள் நடத்தலாம், அவர்களுக்கு ஆதரவாக அரசியல் கட்சிகள் நடத்தலாம். ஆனா இந்துக்களுக்கு ஆதரவாக ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு பிரம்மாண்ட பேரணியோ நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டா இந்த 65 ஆண்டு கால திராவிட ஆட்சியில அது சாத்தியம் இல்லை என்பதுதான் உண்மை. சோ அதையெல்லாம் உடை தெரிந்து பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கு ஆதரவாக ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம திருமாவளவன் அவர்கள் மதசார்பற்ற மனித சங்கிலி பேரணிலாம் நடத்தி கொண்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட போறாங்க. எதுக்காக நான் போறீங்க அப்படின்னு கேட்டா, ஈரான் மீது இஸ்ரேல் போர் தொடுக்கிறது, அதற்கு அமெரிக்கா ஆயுத உதவி செய்கிறது, அமெரிக்கா இஸ்ரேலை பின்னால் இருந்து இயக்குகிறது, அதனால அமெரிக்காவை கண்டித்து நாங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்தியாவை அழிக்க வேண்டும், இந்தியாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நாடு பாகிஸ்தான். அந்த பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு போராட்டத்தையாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் செய்தார்களா? ஒரே ஒரு போராட்டம். இப்ப சமீபத்துல போர் கூட நடந்துச்சு. பாகிஸ்தானை நாங்கள் கண்டிக்கிறோம், இந்தியா மீது தீவிரவாத தாக்குதலை பாகிஸ்தான் செய்கிறது, இந்தியாவில் தீவிரவாதத்தை பாகிஸ்தான் உருவாக்குகிறது, அவங்க நாட்டுல தீவிரவாதிகளை உருவாக்கி இந்தியாவுக்குள்ள ஊடுருவ செய்து இந்தியாவில் சமூக விரோத செயல்களை பாகிஸ்தான் செய்கிறது, அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்று தமிழ்நாட்டில் எந்த இஸ்லாம் அமைப்புகளோ, தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, இந்தியாவுல இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பார்த்து கேட்கிறோம், ஒரு இஸ்லாமியராவது பாகிஸ்தானை எதிர்த்து நீங்கள் பேசியது உண்டா? ஆனா இங்க ஈரான் அடிக்கும் போது மட்டும் உங்களுக்கு ஏன் கோபம் வருது? இப்ப ஈரானே இந்தியாவோட நட்பு நாடு தானே, ஈரான் இந்தியாவோட நட்பு நாடு தான். இப்ப ஈரான் இந்தியாவுக்காக விண்வெளி பாதையை வந்து, அதாவது வான்வழியை வந்து ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. இந்திய விமானங்கள் மட்டும் வந்து போகலாம், உங்களுடைய மாணவர்களையும் உங்களுடைய மக்களையும் நீங்க உங்க நாட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு ஈரான் வந்து வான்வெளி பாதையை திறந்து விட்டுருக்காங்க இந்தியாவுக்காக மட்டும். சோ ஈரானும் இந்தியாவினுடைய ஒரு நட்பு நாடாகத்தான் இருக்கிறது. இஸ்ரேலும் ஒரு பக்கம் இந்தியாவுக்கு நட்பு நாடு தான். சோ ரெண்டு நாடுகளுமே இந்தியாவுக்கு நட்பு நாடு தான். இங்கே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் தான் சண்டை. சரி, ஓகே, ஈரான்ல வந்து போர் நடக்குது, நீங்க ஈரானுக்கு ஆதரவா வந்து பேசுறீங்க. ஆனா இந்தியாவுக்கு ஆதரவாகவும் ஒரு முறையாவது பேசுங்கள், ஒரு முறையாவது இந்தியாவுக்கு ஆதரவாக ஒரு போராட்டம் பண்ணுங்க, பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணுங்க. பங்களாதேஷ்ல இருந்து நிறைய வங்கதேச முஸ்லிம்கள் இந்தியாவில் ஊடுருவி இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகளையும் சலுகைகளையும் வங்கதேச முஸ்லிம்கள் பறித்துக் கொள்கிறார்கள். அதற்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்துங்க. இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், ஏன் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் செய்வார்களா? இதற்கெல்லாம் அவர்கள் தரப்பிடமிருந்து என்ன பதில் வரப்போகிறது? நிச்சயமா அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஸோ இதை இந்துக்கள் உணர வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் உணரணுங்கிறதுனால தான் நாம இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்துக்கள் உணர்ந்து வரக்கூடிய தேர்தல்களில் தமிழ்நாட்டில் திமுகவை புறக்கணியுங்கள். திமுகவை புறக்கணிச்சிட்டாலே இவர்களினுடைய ஆட்டம் அடங்கிவிடும். தமிழ்நாட்டில் நாத்திகவாதிகளாக இருக்கட்டும் அல்லது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய கூட்டங்களாக இருக்கட்டும், இவர்கள் அனைவருமே அடங்கி விடுவார்கள். தமிழ்நாட்டில் திமுகவை அழித்து விட்டால் இவர்கள் அடங்கி விடுவார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.